அன்னை இவள் அருளுக்கு அளவே இல்லை உள்ள அண்டங்கள் அத்தனைக்கும் இவளே இல்லை. அன்னை இவள் அருளுக்கு அளவே இல்லை உள்ள அண்டங்கள் அத்தனைக்கும் இவளே இல்லை. கண்ணை இமை காப்பது போல் உலகை காப்பாள். தன்னடியார் துயர் நீக்க கண்ணாயிருப்பாள். கண்ணை இமை காப்பது போல் உலகை காப்பாள். தன்னடியார் துயர் நீக்க கண்ணாயிருப்பாள். துர்க்கையம்மா ஜெய துர்க்கையம்மா, துர்க்கையம்மா ஜெய துர்க்கையம்மா. அன்னை இவள் அருளுக்கு அளவே இல்லை உள்ள அண்டங்கள் அத்தனைக்கும் இவளே இல்லை. பால் சுரக்கும் தாய் மனதில் பாசம் சுரக்கும் இவள் மேல் நமக்கு நீங்கிடாத பக்தியும் பிறக்கும். பால் சுரக்கும் தாய் மனதில் பாசம் சுரக்கும் இவள் மேல் நமக்கு நீங்கிடாத பக்தியும் பிறக்கும். கால் சிலம்பு தண்டையொலி நாதம் படைக்கும் இவள் காலடியே தஞ்சமென்றால் யாவும் கிடைக்கும். கால் சிலம்பு தண்டையொலி நாதம் படைக்கும் இவள் காலடியே தஞ்சமென்றால் யாவும் கிடைக்கும். துர்க்கையம்மா ஜெய துர்க்கையம்மா, துர்க்கையம்மா ஜெய துர்க்கையம்மா. அன்னை இவள் அருளுக்கு அளவே இல்லை உள்ள அண்டங்கள் அத்தனைக்கும் இவளே இல்லை. அன்னை இவள் அருளுக்கு அளவே இல்லை உள்ள அண்டங்கள் அத்தனைக்கும் இவளே இல்லை. என் திசையும் ஏழிசையும் இவளை வணங்கும் இவள். என் கரத்தின் ஆயுதங்கள் இன்பம் வழங்கும். என் திசையும் ஏழிசையும் இவளை வணங்கும். இவள் என் கரத்தின் ஆயுதங்கள் இன்பம் வழங்கும். அன்பு உள்ளம் அன்னை உள்ளம் மாறுதல் தருமே. அம்பிகையை நம்பும் மனம் நிம்மதி பெறுமே. அன்பு உள்ளம் அன்னை உள்ளம் ஆறுதல் தருமே. அம்பிகையை நம்பும் மதம் நிம்மதி பெறுமே. துர்க்கையம்மா ஜெய துர்க்கையம்மா, துர்க்கையம்மா ஜெய துர்க்கையம்மா. அன்னை இவள் அருளுக்கு அளவே இல்லை. உள்ள அண்டங்கள் அத்தனைக்கும் இவளே இல்லை. அன்னை இவள் அருளுக்கு அளவே இல்லை. உள்ள அண்டங்கள் அத்தனைக்கும் இவளே இல்லை.